இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, நம்ம உடம்பு மெலியுதுன்னா அது நெருப்பு தத்துவம், நம்ம உடம்பு குண்டாகுதுன்னா அது நீர் தத்துவம். இப்ப நீங்க நான் ஸ்வீட் சாப்பிட்டா உடம்பு குண்டாகுமா இல்லையா?
கண்டிப்பா.
கொள்ளு சாப்பிட்டா உடம்பு குறையுமா இல்லையா? இப்ப கேதுவுடைய நட்சத்திரம் எந்த ராசிகள்ல நிறைய இருக்குது?
எலெக்ஷன்
மேஷத்தில் இருக்கு, சிம்மத்துல இருக்கு, தனுசுல இருக்கு.
தனுசுல இருக்கு.
இது மூணுமே நெருப்பு ராசி. இப்ப ஹீட்டான பாடி குறையும்ல, கூலான பாடி வெயிட் போடுமா?
ஆமாம்.
இப்ப திருமணத்தின் போது எல்லாருமே வெயிட் போடுற ரீசன் தெரியுதா? அப்போ மனமும் உடலும் அவங்களுக்கு அந்த பஞ்சபூதம் நல்லா பேலன்ஸ்டா இருக்கிறதால எல்லா நல்ல நிகழ்வுகளையுமே ஸ்வீட் கொண்டே ஆரம்பிப்பார்கள். அப்ப ஸ்வீட் ஏன் மகாலட்சுமிக்கு உரியதுன்னா அதுக்குள்ள என்ன பூதம் இருக்குது? நீரும் நிலமும் இருக்கிறது. அதை நல்ல ஸ்வீட்டா எடுத்துக்கும் போது, பழத்தினுடைய சுவையிலிருந்து நம்ம எடுத்துக்கும் போது இந்த ரெண்டு பூதமும் நல்லாவே பேலன்ஸ் ஆயிடுது. இப்போ இதுல வாழை மரம் மட்டும் கொஞ்சம் வித்தியாசப்பட்டது. அது என்ன குருஜி வாழை மரம் மட்டும் வித்தியாசப்பட்டதுன்னா, அது வாழையடி வாழையா வளர வைக்கிறது தான். ஆனா என்னன்னா மரத்தினுடைய வலுவை நம்ம முடிவு பண்ணணும்.
ஓகே.
இப்ப வந்து மாமரம்னு இருக்குன்னா அந்த மரம் வந்து எவ்வளவு காற்றடித்தாலும் அது அதனுடைய அசைவும் அந்த வேரும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். மாதுளை மரம் இருக்குன்னா அதுவும் அப்படியே இருக்கும். இப்ப நீங்க வாழை மரம் கவனிச்சீங்கன்னா லேசான காத்தடிச்சாலே என்ன ஆயிடும்? சாஞ்சிரும். சாஞ்சிருமா இல்லையா?
ஆமாம்.
ரைட். இன்னும் ஒண்ணு, அதோடைய ஆயுள் காலமும் ரொம்ப கம்மி தான். வெட்டி விட்டு வெட்டி விட்டு தான் வளர வைக்கணும். இப்போ எந்த மரம் வலு குறைந்த மரமாக இருக்கிறதோ, அதாவது உடல் தன்மையில் வலு குறைந்த மரமாக இருக்கிறதோ அந்த மரத்தை வீட்டுல அதிகமாவே வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப அப்படி பார்த்தோம்னா முருங்கை, வாழை, இது ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல சத்து தான், இரும்பு சத்து தான். அது அப்புறம் அது நியூட்ரிஷனிஸ்ட் ஃபேக்டர். பட் அதோடைய இயல்பான தன்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வலு குறைந்தது. ரெண்டையுமே கையாலேயே ஒடிச்சிடலாம். இப்ப வலு குறைந்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய் நீச்சம்னு அர்த்தம்.
இப்ப நிறைய தனி வீடுகள்ல இருக்கவங்க வீட்லயே வாழை மரமும் வச்சிருக்காங்க, மாதுளையும் வச்சிருக்காங்க, எல்லாமே.
வச்சுக்கலாமா, நான் தப்பே சொல்லலை. ஆனா அதிகமாக, அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு பொருள் அதிகமா இருக்கும்போதுதான் அந்த கிரகம் அவனுக்கு அதிகமா வேலை செய்யுதுன்னு நம்ம சொல்றோம்.
ஓகே.
இப்ப தங்கம் அதிகமா இருக்குன்னா அவனுக்கு சுக்கிரன் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றோம். கவலை நிறைய இருக்குன்னா அவன் வாழ்க்கையில கேது நிறைய இருக்குன்னு சொல்றோம். இப்படி எந்த ஒரு மூலக்கூறு அதிகமாகிறதோ அந்த மூலக்கூறுக்கு உட்பட்ட கிரகம் அங்க வேலை செய்யும்னு அர்த்தம்.